அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணநலம் சம்பந்தமாக நிறைய செய்திகள் தொடர்ந்து என்ன செய்து வருது. அதில் இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது இலக்கம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால சொன்னார்கள், புஇஸ்து நான் அனுப்பப்பட்டேன், மின் ஹைரி குரூனி பனி ஆதம், மின் ஹைரி குரூனி பனி ஆதம் கர்ணன் ஃபகர்ணன் ஹத்தா குன்து மினல் கர்னில்லதி குன்து ஃபீஹி. அதாவது நான் அனுப்பப்பட்டேன் மின் ஹைரி குரூனி பனி ஆதம், ஆதமுடைய சமுதாயத்திலேயே சிறந்த நூற்றாண்டுகளில் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் அப்படின்றாங்க. சமூகத்திலே சிறந்த சமூகங்களில் நான் அனுப்பப்பட்டிருக்கேன். கர்ணன் ஃபகர்ணன் என்றாங்க. ஒரு ஒவ்வொரு சமுதாயத்திலும் நான் சிறந்த இடத்துல இருந்திருக்கிறேன் அப்படின்றாங்க. அதாவது என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்ததுல அவங்களோட பரம்பரை வரைக்கும் அப்படியே போனோம்னா எல்லாமே அந்த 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 சமுதாயத்தில் சிறந்தவர்களாக தான் என்ன செஞ்சிருப்பாங்க, இருந்திருப்பாங்க. அதனால ரசூலுல்லாஹ் என்ன சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து காலம் தொடக்கம் நான் இன்று வரைக்கும் கர்ணன் ஃபகர்ணன் ஹைரு குரூனி பனி ஆதம், ஆதமுடைய மக்களுடைய கர்ணுகளிலே சமுதாயங்களிலே நூற்றாண்டுகளே சிறந்த இடத்துல நான் என்ன செஞ்சிருப்பேன், இருந்திருப்பேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதமுடைய பிள்ளைகள் எந்த பிள்ளையால வந்தாங்களோ அந்த பிள்ளைகளை இவர் சிறந்தவராக என்ன செஞ்சிருப்பார், சிறந்த பிள்ளையாக இருந்திருப்பார். அதே போல அப்படி வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே வந்தா ரசூல் ஸல்லல்லாஹு ஹாஷிம் வரைக்கும் சிறந்தவர்களாக என்ன செஞ்சிருப்பாங்க, இருந்திருப்பாங்க. அப்படித்தான் அல்லாஹ் தஆலா என்ன என்ன செய்தான், அனுப்பினான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஹத்தா குன்து மினல் கர்னில்லதி குன்து ஃபீ, இப்பொழுது நான் இருக்கிறேன் அப்படித்தான் நான் இருக்கக்கூடிய சமுதாயமும் அல்லாஹ் தஆலா ஒரு சிறந்த சமுதாயத்தில் தான் என்ன செய்திருக்கிறான், என்னை அனுப்பி இருக்கிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.